உங்கள் கைபேசி இருக்குல்ல, என்னை விட உங்களுக்கு தான் அதில் சரியாக இயக்க தெரியும். இன்றைக்கு உலகத்தை ஏறத்தாழ தன் கைக்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு தொழில்நுட்பம் என்ன? ஏ எவ்வளோ கரெக்டாக சொல்லிட்டாங்க பாருங்க. அவங்களுக்கு இந்த துறை என்னை விட நல்லா தெரியும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு, உலகத்தை இன்னும் 5 ஆண்டுகளில் அதுதான் எல்லாத்தையும் ஆளப்போகிறது. ஆனால் என்ன செய்ய போகுதுன்னு தெரியாது. நான் இல்லாத இடத்துல என்ன மாதிரியே பேசுது. எனக்கு சம்மந்தம் இல்லாத இன்னொரு பையனை கொண்டு வந்து அங்கே நிறுத்துது. எத்தனையோ நன்மைகளும் ஆபத்தும் இருக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில். இப்போ அந்த உங்களுடைய கைபேசியில் வாட்ஸ்அப்பில் ஒரு நண்பரை பார்த்து கேட்டேன். எங்கள் தலைமுறை இன்னும் உங்கள்கிட்ட வரமாட்டேங்குது. நீங்கள் எப்படி எங்கள்கிட்ட வரமாட்டேங்கிறீங்களோ அது மாதிரி நாங்கள் உங்கள்கிட்ட வரமாட்டேங்கிறோம். ரெண்டுமே பலவீனம். நான் இன்றைக்கும் உங்கள்கிட்ட இருந்து நான் சொல்லி கொடுக்கிறேன், கற்றும் கொள்கிறேன். என் நண்பர் ஒருத்தர்ட்ட கேட்குறேன், அந்த வட்டமாக சுத்துதா அப்படின்னு. அது ரொம்ப நாளாக சுத்துது என்னாரு. ரொம்ப நாளாக சுத்துது இல்லை, ஏன் சுத்துதுன்னு யோசிச்சு பார்த்தியா என்ன? அது என்னமோ சுத்துது இப்படியா அப்படி. இந்த அக்கறையின்மை எங்கள் தலைமுறையிலையும் இருக்கு. அது என்ன சொல்றது, ஆஸ்க், அதெல்லாம் நீங்கள் சொல்லிடுவீங்க எனக்கு தெரியும். ஆஸ்க் மேட்டா அப்படிங்குது, சரியா? இப்போ நான் கேட்க போகிற கேள்வி வேற. அது ஆஸ்க் மேட்டா இருக்கு. எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இன்னைக்கு காலையில் நான் பேசுகிறேன், ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிசம்ங்கிறத பற்றி பேசுகிறேன். ரிலீஜியஸ் ஃபண்டமெண்டலிசம்னா என்ன என்பதை நான் கூகுளில் கேட்கலாம், மேட்டாவில் கேட்கலாம். ஆனால் இந்த செயற்கை நுண்ணறிவில் எது கொஞ்சம் வளர்ந்திருக்கிறது, அட்வான்ஸ்டாக இருக்குது, எது எனக்கு பயன்படும், நீங்கள் எனக்கு சொல்லித்தரணும். எனக்கு ஒரு விடை தெரியும், சரிதானான்னு உங்கள்கிட்டேருந்து நான் கேட்டுக்கிறேன். இந்த ஏஐயில் நம்ம கைபேசியில் எது கூடுதலாக இன்னைக்கு ஆங்கிலத்தில் சொன்னால் இன் அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் சொல்லுங்க. அப்புறம் கூகுள் ஏஐ, அதான் அதுக்கு என்ன பேர் நீங்க சொல்றீங்க? ஜெமினி. ஜெமினி, ஆஸ்க் ஜெமினின்னு வரும். ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னா, சாதாரண ஏஐக்கும் இந்த ஜெமினிக்கும் எந்த விதத்தில் இது சிறப்பாக இருக்கு? நீங்க இப்போ இது நமக்கான வகுப்பு, அவங்கள்ட்ட இருந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஆஸ்க் ஜெமினின்னு வருது, அதை கூகுள் ஏஐன்னு சொல்றோம். கூகுளை விட கூகுள் ஏஐ பெட்டரா இருக்குன்னு சொல்றாங்க. அங்கே கணிப்பொறி துறையிலே வேலை பார்க்குறவங்களாம் இங்கே இருக்காங்க. நான் உங்களிடமிருந்தே தெரிந்து கொள்ள விரும்புகிறேன், கூகுள் ஏஐ மற்றதை விட எந்த விதத்தில் கூடுதலாக சிறப்பாக இருக்கிறது? அதுக்கு ஒரு ஆன்சர் இருக்கு, அதுக்காக கேட்கிறேன்.
சொல்லுமா? முதல்ல அந்த மைக் கொடுங்க.
ஷார்ட்டாக இருக்கும்.
ஷார்ட்டா இருக்குங்கிறது இந்த கூகுள் கேட்டா அள்ளி கொடுக்கும், சரிதானா? எனக்கு தேவையானது தேவையற்றது ஒரு 150 தகவல் தரும்.
அட்வான்ஸாக இருக்கும் சார். அடுத்தது
அட்வான்ஸ்டா இருக்கும், சுருக்கமா இருக்கும். இன்னொரு வார்த்தை சொல்லட்டுமா? பலவற்றிலிருந்தும் எது சரியானது என்பதை அதுவே தேடி கொடுக்கிறது. இப்படி சொல்லலாமா? நான் செலெக்ஷன் ஆஃப் செலெக்ஷன்ஸ், தேர்வுகளிலிருந்து தேர்வு செய்து கொடுக்குது. சரியா? நான் சொல்வது தப்புன்னா சொல்லுன்னு. சும்மா இந்த ஆள் வந்துட்டான், நம்ம ஊருக்கு வந்திருக்கான், என்னத்துக்கு அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி சரி அப்படி சொல்ல. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், நான் எப்போதும் கற்றுக் கொடுப்பதற்காக மட்டும் போகவில்லை, கற்றுக்கொள்வதற்காகவும் வந்திருக்கிறேன். வாழ்க்கை முழுவதும் படிப்பு இருக்கிறது, சாகும் வரைக்கும் படிப்பு இருக்கு. ஸோ நான் இது ஏன்னா என் நண்பர் ஒருத்தர் ஒரு அரங்கில் நானும் அவரும் பேசுகிறோம். அவர் அங்கே போயிட்டாரு. இப்போ பெசன்ட் ஹால்னு வைங்களேன், நான் எங்கேயோ இருக்கேன், எனக்கு எங்கேயோ பெசன்ட் ஹால் இருக்குன்னு தெரியாது. முன்பில்லாம் எங்கள் காலத்தில் என்ன சொல்லுவோம், அந்த முகவரி அட்ரஸ் அனுப்புங்க. அட்ரஸ் அனுப்பி அது நான் ஒரு 100 பேரை கேட்டு அதில் 50 பேர் தப்பாக சொல்லுவான். இப்போ நம்ம அப்படிலாம் இல்லை. என்ன கேட்பீங்க நீங்கள்? ஒரே வார்த்தையில் சொல்லிட்டேன். எனக்கு இதை இங்கே கேட்டாங்கன்னா எல்லாரும் சொல்ல மாட்டீங்க. லொக்கேஷன் ஷேர் பண்ணுங்க, அவ்வளோதானே. ஆங்கிலம் கலந்துருக்குங்கெல்லாம் வேறு, இளமுறை கோச் வேறு, அது போயிட்டு போகிறாரு. லொக்கேஷன் நான் என் நண்பர்கிட்ட சொன்னேன், எனக்கு அந்த லொக்கேஷனை ஷேர் பண்ணிடு. அவர் திருப்பி என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டார், அப்படின்னா அப்படின்னாரு. இல்லை நீ பண்ண மாட்ட. எப்போ அப்படின்னான்னு கேட்குறியோ உனக்கு அது சம்மதம் இல்லை, நானே வந்துடுறேன். ஏனென்றால் உங்களிடமிருந்து நாங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றல் என்பது பகிர்தல். கற்றல் என்பது என்னங்க? பகிர்தல். ஒருத்தன் கஷ்டத்தில் இருக்கிறான்னா அவனுக்கு நம்ம பணம் கொடுத்தா, நான் கொடுத்தா அவன் பிச்சைக்காரன் வாங்கிட்டான் அப்படி அல்ல. நாளைக்கு எனக்கு தேவை என்றாலும் என் நண்பன்ட்ட நான் வாங்குவேன். எனவே அதற்கு பெயர் பகிர்தல், ஷேரிங். நீங்கள் என்ன சொன்னீங்க? லொக்கேஷனை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் வாழ்க்கை என்பதே பகிர்தல் தான். பகிர்தல் தான் வாழ்க்கை. அதை புரிஞ்சுக்கணும். நான் அதற்காகத்தான் வந்திருக்கிறேன். எனவே நம்ம இப்போ நான் சொல்றது, இங்கே இருக்க பெரியவங்களாம் கைபேசி இல்லைன்னா, கைபேசி இல்லாதவன் யாரும் இல்லை. கூகுள் ஏஐ ஜெமினி அதை இன்ஸ்டால் பண்ணணும். எப்படின்னு தெரியலையே, அந்த பிள்ளைங்களை கேட்டால் சொல்லி கொடுத்துருவாங்க. இன்ஸ்டால் பண்ணணும், அதில் தேடணும். நாம் தொடர்ந்து படித்தாக வேண்டும். படிப்பு என்பது எல்லோரும் சேர்ந்து படிப்பது. சரி, ரெண்டாவது ஒரு 4-5 கேள்வி தான். அதுக்கப்புறம் இப்போ அறிவியல் வந்து நேரடியாக இன்னொரு செய்திக்கு வர்றேன். இந்த 3 நாளில் வரப்போகிற விழா எது?
பொங்கல். மற்ற விழாக்களுக்கும் பொங்கலுக்கும் என்ன வேறுபாடு? எத்தனை விழா வருது? இயற்கை வழிபாடு. கார்த்திகை இயற்கை இல்லையா? தமிழர் பண்பாடு. அது பெரிய விஷயம். அதுல நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா அரை மணி நேரம் ஆகும். எது தமிழர் பண்பாடுங்கிறத சொல்லிட முடியாது. ரொம்ப குறிப்பாக விழாக்கள் எந்த அடிப்படையில் கொண்டாடப்படுகின்றன, எப்படி கொண்டாடப்பட்டது? விழா இல்லாத மனிதர்களோ உலகமோ இல்லை. ஏன்னா மனுஷனுக்கு ஒரு கொண்டாட்டம் வேணும். எப்ப பார்த்தாலும் இயந்திரங்களாக இயங்கி கொண்டிருக்க முடியாது. இன்னமும் எனக்கு உங்க பார்வையாளர்கள்லாம் இல்லைன்னா நான் இந்த வகுப்பை எப்படி தொடங்குவேன்னா, யாராவது வந்து பாட்டு பாடுங்கன்னு, எல்லாரும் சேர்ந்து பாடலாமான்னு கேட்பேன். எல்லோரும் சேர்ந்து பாடும்போது என்ன ஆகும்? அந்த பாடலாம் அப்படிங்கிறாங்க. பாடணும். சேர்ந்து பாடும்போது இறுக்கம் உடையும். நாம் நண்பர்களானா தான் பேச முடியும், அந்நியர்களோடு பேச முடியாது. முதல்ல நான் அந்த மேடையிலேருந்து இறங்கி வந்ததுக்கு காரணமே நமக்குள்ளான இடைவெளியை குறைக்கணும். நான் இங்கேருந்து பேசிகிட்டு இருப்பேன், கொஞ்ச நேரம் கேட்பீங்க, சரி இந்த ஆள் பேசுகிற வரைக்கும் பேசிட்டோம். இடைவெளி குறைக்கணும், உரையாடல் வரணும், அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் நகரணும், உங்கள்கிட்ட கற்றுக்கணும். எனவே அந்த பாட்டு என்பதெல்லாம் ஆங்கிலத்தில் அதுக்கு ஒரு பேர் உண்டு. என்னங்க சரியா அதாவது முதல்ல எடுத்த உடனே கலகலன்னு பேசுறது, பாடுறது, இதுக்கெல்லாம் என்ன பேரு? சரியா சொல்லுங்க. என்ஜாய்மெண்ட் அல்ல,
வாய்ப்பாட்டு.
இல்லைங்க. அந்த அந்த களிப்பு என்டர்டைன்மெண்ட்டே எதுக்குன்னா அதுக்கு ஆங்கிலத்தில் ஒரு பேர் சொல்லுவான், ice breaking. Ice breaking. Ice பிரேக்கிங்னா என்ன? ஒரு ஐஸ் இறுக்கமா இருக்குல்ல, உடைச்சிருங்க, தண்ணீராக ஓடும், பரவலா ஓடும். யாரோ ஒருத்தன்ட்ட என்ன எல்லாரும் பாட்டு பாடினா எல்லாம் குஷம் போயிடும். பாட தெரிஞ்சவனுக்கும் பாட தெரியாதவனுக்கு ஒரு வசதி இருக்கு, எல்லாரோடையும் சேர்ந்து பாடிடலாம். தனியா பாடினா தான் அவனோட அறியாமை தெரியும். It's called ice breaking. அதை உடைச்சா தான் நம்ம வருவோம். நல்லது. இந்த பொங்கல் விழா எல்லாருக்கும் விழா தேவைப்படுது, எல்லாருக்கும் கொண்டாட்டம் வேணும். மனிதர்கள் இயந்திரங்கள் இல்லை, இயந்திரங்களா வாழ முடியாது. எனவே தான் ஏராளமான கொண்டாட்டங்கள். ஆனால் 100க்கு 95க்கும் மேல விழாக்கள் எந்த அடிப்படையில் இருக்கு? மத அடிப்படையில் இருக்கு, புராண அடிப்படையில் இருக்கு. பொங்கலுக்கு பின்னால் மதமோ புராணமோ இல்லை. ஆனா அதையும் இப்ப கொண்டு வரானுங்க. பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்? தமிழர் பண்பாடெல்லாம் ரொம்ப பொத்தாம் பொதுவான ஆன்சர்.
அறுவடை. அறுவடை.
அறுவடை. இன்னும் சரிதான், விடை சரிதான். இன்னமும் கொஞ்சம் நெருக்கமாகவும் அழுத்தமாகவும் சொல்லுங்க, அப்பதான் அந்த பொங்கல் மீது நமக்கு ஒரு பற்றுதல் வரும்.
யார் சொல்ற? பின்னாடிலாம் சொல்லக்கூடாது. யார் மைக் வச்சிருக்கா? நீ தான். பொங்கல் இன்னமும் நெருக்கமாகவும் சுருக்கமாகவும் சொல்லுங்கள். எதற்காக பொங்கல்? நீங்க சரிதான்.
ஆடு மாடுகளுக்கு நன்றி சொல்வது.
நீ ஆடு மாடுகளுக்கு நன்றி சொல்லுவது. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆன்சர் வருது பாருங்க. நான் இப்படி சொல்றேன், சரியா இருக்கு? சொல்லுங்கம்மா.
உழவர்களுக்கு நன்றி சொல்வது.
ஆடு மாடுகள் பக்கத்தில், அதாவது அந்த தானியங்களை, அரிசியை, கரும்பை உழைத்து தந்த மனிதர்களுக்கும் விளைத்து தந்த மண்ணுக்கும் நன்றி சொல்லுகிற விழா பொங்கல். இப்படி சொல்லாம உழைத்து தந்தவர்கள் மக்கள், விளைத்து தந்தது நிலம். இந்த மண் நம்ம அதுல சூரியனை கும்பிடுறதெல்லாம் இருக்கா? அது கூட ஒரு அர்த்தம் இருக்கு. கதிரவன் இல்லை என்றால், ஒளி இல்லை என்றால் எந்த பயிரும் விளையாது. இயற்கையை வணங்குவது அல்லது இயற்கையை போற்றுவது. இந்த வணங்குவதுங்கிற போது என்ன பெரிய தொல்லை இருக்குன்னா, வணங்கிட்டு எல்லாத்தையும் அவருக்கு மேலே இருக்கவர் பார்த்துக்குவாருன்னுவான். ஒரு படத்தில் வரும்ல, டேய் கீழே இருக்கிறவனும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, மேலே இருக்கிறவனே பார்க்க முடியாது. அப்படி சொல்லுவது எதற்கென்றால் தான் தன் வேலையை பிறரிடம் ஒப்படைத்து விட்டு தான் பேசாமல் இருக்கிறது. அப்படி அல்ல. உழைத்தவனை பாராட்டுவதும் அம்மா சொன்ன மாதிரி நன்றி சொல்லுவதும் எதற்கென்றால் நாமும் உழைக்க வேண்டும் என்பதற்காக. அதான் அதனுடைய அடிப்படை. உழைக்காமல் எதுவும் வராது, நாமும் உழைக்கணும். சரியா? இதற்குத்தான் பொங்கல். இப்ப நான் கேட்க வந்த கேள்வி வேற. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கார் பொங்கலுக்கு. அதை சில பேர் திட்டிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிட பொங்கலுக்கு என் வாழ்த்துங்கிறார். இப்ப ஒரு கேள்வி வருது, இது தமிழர் பொங்கல் தானே, எதுக்காக திராவிட பொங்கல்னு அவர் சொன்னாரு? ஒருத்தன் சொன்னா திராவிடத்தையே பொங்க வச்சிருவோம், முடிஞ்சா எதை வேணாலும் செய்யட்டும். ஏன் முதலமைச்சர் தமிழர் பொங்கல் என்று சொல்லாமல் திராவிட பொங்கல் என்று சொன்னார்? ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு? திராவிட பொங்கல்னு சொல்லுவது சரியா பிழையா? தமிழர் பொங்கல்னு தான் சொல்லணுமா? எதற்காக திராவிட பொங்கல்?
சுயமரியாதை பரவிய பொங்கல்.
சுயமரியாதை பரவி. பேருமா?
சந்தியா.
இந்தியா. என்ன படிக்கிற?
MA Tamil.
நான் உன்னுடைய விடை முழுக்க சரி என்பதற்காக கேட்கல, ஆனா துணிஞ்சு 2-3 விடைகளை நீ சொல்ற. உட்கார். அந்த தமிழர் பொங்கல் தான் சுயமரியாதை உணர்வு கலந்திருக்க வேண்டும் என்பதற்காக திராவிட பொங்கல்னு சொல்றார். கொஞ்சம் சரி, இன்னமும் சரியா வரணும்.
கொஞ்ச நாளைக்கு முன்பு தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது, கலைஞரை தெரியும் தானே எல்லாருக்கும்? நல்ல வேளை கேட்கும் போதே பயந்து தான் கேட்குறேன். தெரியாதுங்கன்ட்டீங்கன்னு வைங்க, ஏன்டா கேட்டேன் நான் போயிடுவாங்க. கலைஞர் பொங்கலுக்கு ஒரு பெயர் சொன்னார். யாருக்காவது நினைவு இருக்கா? என்ன பொங்கல்னு சொன்னார்? எல்லோரும் சேர்ந்து வைக்கிற பொங்கல், சமத்துவ பொங்கல். திராவிடம் என்றாலும் சமத்துவம் தான். திராவிட பொங்கல் என்பது சமத்துவ பொங்கல், வேற ஒண்ணு இல்லை. திராவிட பொங்கல் என்பது சமத்துவ பொங்கல். அதுல என்ன சமத்துவம் இருக்கு? திராவிடம் தொடங்கியதே எதுக்குன்னு பழைய கேள்விக்கு போயிட்டு வந்தா விடை புரியும். திராவிட இயக்கம் எப்போது தொடங்கியது? இப்படிலாம் தெரிஞ்சா வந்தே இருக்க மாட்டேங்கிறீங்களா? இதுக்கு நாங்கள் கிளாஸுக்கே போயிருக்கலாம். ராஜேந்திரனையா நல்லவர் நல்லவர்னு நினைச்சோம், இங்கே கொண்டாந்து விட்டாரு. திராவிட இயக்கம் எப்போது தொடங்கியது? யாராவது நான் மறுபடியும் சொல்றேன், விடை சொல்லுங்கள். தப்பு தப்பா சொன்னாலும் பரவாயில்ல, அதுல இருந்து தான் வரும்.
பெரியார்.
பெரியாற்றிலிருந்து தொடங்கியது. அந்த விடை அவ்வளவு சரியானதல்ல. பெரியார் திராவிட இயக்கத்திற்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அவர் பெரியாருக்கும் பின்னால், பெரியாருக்கு முன்பே அந்த இயக்கம் தொடங்கப்பட்டு விட்டது.
1912.
1912 சரியா?
12.
100க்கு 100 சரியான விடை. எல்லாரும் ஒரு கைதட்டி. பொதுவா இல்லைன்னா 1916ன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எனக்கு நீ சந்தியா தானே பேர், சத்யா, எனக்கு தெரிஞ்சு சொன்னியா இல்லை ஒரு சும்மா அப்படி ஒரு வருஷம் சொன்னியா தெரியல.
சத்யா.
எனக்கு 1912 படிச்சு
டுவெல்த்தில் படிச்சிருக்கோம். டுவெல்த்து ஹிஸ்ட்ரி காமர்ஸில் படிச்சிருக்கோம்.
ஹிஸ்டரியில படிச்சிருக்கியா? 1912ல என்ன நடந்தது? 1912ல தொடக்கம்னு நீ சொன்னமா, என்ன நடந்தது? அதாவது எனக்கு ஒரு சின்ன மகிழ்ச்சியும் எனக்கான ஒரு பெருமையும் இருக்கு. நான் தொலைக்காட்சியில பேசும்போது சொன்னேன், 2012ல இந்த ஆண்டு தான் திராவிட இயக்கம் தொடங்கப்பட்ட நூற்றாண்டுன்னு சொன்னேன். அப்ப முதலமைச்சராக இருந்தவர் கலைஞர். எனக்கு முதலமைச்சர்கிட்ட ஒரு தொலைபேசி வருது, நீ பேசுனதை கேட்டேன், அது சரியாக தான் சொல்லியிருக்கிற, இப்போ எங்கே இருக்கேன்னு கேட்டார். ஏன்னா இப்போ கரூரில் இருக்கேன்னு. அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார். ஓ, இப்போதான் கரூரில் இருக்கிறியா, இனிமேல் எப்போ பிறந்து எப்போ வளர்ந்து வரப்போற, நீ வா சென்னைக்கு வந்தோடனே என்ன பாருன்னார். அதை ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்ல, அடுத்த நாள் முதலமைச்சர் கட்டுரை எழுதும்போது சொன்னார், நேற்றைக்கு தம்பி suba veerapandian தொலைக்காட்சியில் பேசுகிற போது இந்த இந்த காரணங்களால் இது நூற்றாண்டு என்று சொன்னார். அவர் சொன்னது சரி என்பதை நான் ஏற்றுக்கொண்டு விரைவில் ஒரு நூற்றாண்டு விழாவை நடத்துகிறேன்னு எழுதுறதுக்கு இதில் என்னுடைய பெருமை இருக்கு, ஆனால் அவருடைய பெருந்தன்மை தான் பெரிது. அவருக்கு என்ன தேவை? ஒரு முதலமைச்சர். 2012 நூற்றாண்டு விழாவே நடந்தது. அந்த விடை சரி. அதற்கு முன்னாலும் திராவிடம் இருக்கு. அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசனார் திராவிடம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். முத முதல்ல இந்த திராவிடம்ங்கிற சொல் கால்டுவெல்லிட்டேருந்து வருது. கால்டுவெல் ஒரு புத்தகம் வெளியிட்டார். அந்த புத்தகத்தின் பெயர் என்ன, எந்த ஆண்டு? எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க, ரொம்ப வகுப்பு மாதிரியே இருக்கா? இருந்துட்டு போகுது, பரவாயில்ல. நாம இந்த வகுப்பு
திராவிட மொழிகளில் ஒப்பிலக்கியம்.
சொல்லுங்க.
ஒப்பிலக்கணம்.
சொல்லுமா, யார் நீதானா? பரவாயில்ல. திராவிட மொழிகளின் இன்னும் சரியா அந்த பெயரை முழுசா சொல்லுங்க.
திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம்.
திராவிடத்துக்கு முன்னாடி ஒரு சொல் இருக்கு. தென்னிந்திய அல்லது திராவிட மொழி குடும்பங்களின் ஒப்பிலக்கணம். 1856. அதற்கு பிறகு திராவிட பாண்டியன் ஒரு பத்திரிகை வந்தது. அது 1885 ஜான் ரத்தினம் நடத்தினார். அயோத்திதாச பண்டிதர் ஆசிரியர். இவ்வளவு டீட்டெயிலாம் உங்களுக்கு உடனே வந்து சேராது. 1912வது ஆண்டு மெட்ராஸ் யுனைடெட் லீக்னு ஒரு அமைப்பை தொடங்கினாங்க. இதுதான் வரலாறு. அதை அடுத்த ஆண்டு திராவிடர் சங்கம்னு மாத்தினாங்க. எனவே 1912 தான். ஒரே ஒரு சின்ன கேள்விக்கு விடை சொல்லிட்டீங்கன்னா அடுத்தது போயிடலாம். 1912 மெட்ராஸ் யுனைடெட் லீக் என்று ஒரு அமைப்பை தொடங்கி அதை திராவிடர் சங்கம் என்று மாற்றியவர்கள் பலர். அவர்களில் முன்னோடியாக இருந்த ஒருவரின் பெயரை சொல்லுங்கள்.
நடேசர்.
கைது நிலம். நல்ல புத்தகங்கள் இருந்தா பரிசு கொடுத்துடலாம். டாக்டர் சி நடேசனார் அவர்தான் அதை தொடக்கியவர், மெட்ராஸ் யுனைடெட் லீக். பிறகு அவர் TM Nair, PT Thyagarayar 3 பேரும் சேர்ந்து 1916 நீதி கட்சின்னா தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்பது பெயர். அது எப்படி நீதி கட்சியா மாறுச்சு? அவங்க ஒரு பத்திரிகை நடத்துனாங்க. அந்த பத்திரிகைக்கு பெயர் ஜஸ்டிஸ். ஜஸ்டிஸ் என்றால் நீதி. எனவே அது ஜஸ்டிஸ் பார்ட்டி என்றும் நீதி கட்சி என்றும் அழைக்கப்பட்டது. இது திராவிட இயக்கத்தின் வரலாறு. எதற்கு இதை நான் சொல்லுகிறேன் என்றால், அப்போது ரொம்ப முக்கியமான இடத்துக்கு நான் இப்பதான் வர்றேன். எப்ப தொடங்குச்சுங்கிறது முக்கியம் இல்லை, எதற்காக தொடங்கப்பட்டது, எதற்காக. இந்த இடத்துல இன்னொரு கேள்வி இருக்கு, முக்கியமான கேள்வி, நீங்க தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. இப்போது 2026 முதல் முதலாக இந்தியாவில் சென்சஸ் எடுக்கப்பட்டது எப்போது இருந்துன்னு தெரியுமா?
சென்சஸ்ங்கிறது என்ன? மக்கள் தொகை கணக்கெடுப்பு. இப்போ எடுக்கிறாங்கல்ல, எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை? நீங்க 3 பேரும் ரொம்ப கடும் அமைதியாகிறீங்க. நீங்க கவனிக்கிறீங்கிறது வேற, பேசுங்க, உடைச்சிட்டு வெளியே வாங்க. உங்களுக்குள்ள இருக்கிற எதுக்காக இந்த பாருங்க, பொம்பளை பிள்ளைங்க பரவாயில்ல, நீங்க எல்லாருமே லோகேஷை தவிர எல்லாம் நமக்கு எதுக்கு வம்பு, ஏதாவது பேசிட்டு போறாங்க அப்படின்னு உட்காந்துக்கிறீங்க. எதற்கு இந்த சந்திப்பு என்றால், முதலில் உங்களுக்குள் இருக்கிற தயக்கத்தை உடைப்பதற்கு தான். உடைச்சிட்டு வெளியே வாங்க. எவன் எடுத்த உடனே சரியா சிந்திச்சவனும் சரியா சொன்னவனும் எவனும் இல்லை. சொல்லுங்க. அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் இந்தியாவில் வெள்ளைக்காரர்கள் ஆண்டபோது முதன் முதலாக எப்போது எடுக்கப்பட்டது, எதற்காக? ஏறத்தாழ சரியா வந்துட்டோமா? கொஞ்சம் பக்கம். 1800
72.
இல்லை, எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, 1911, 21, 31 என்று தான் எடுக்கப்படும். 1871, 72 இல்லை, 1871. உனக்கு கண்டிப்பாக நீ பரிசு கொடுக்கணும். ஏறத்தாழ சரியா சொல்லிட்டோமா. ஒரு ஐயா தென்கச்சி தான் சொல்லுவார், ஒருத்தன் ஒரு பேங்க் வேலைக்கு போனான். ஆனால் வெறுமனே ஒரு பேங்க் வேலைக்கு போனான், என்னென்னமோ தயாரிச்சுட்டு போனான். ஏன்னா பேங்க் வேலைக்கு போகிறோம், ஏராளமான கேள்வி கேட்பாங்கன்னு. போய் உட்காந்து இன்டர்வியூவில் உட்கார்ந்த உடனே 8 3 பெருக்குனா எவ்வளவுன்னு கேட்டாங்க. அவன் எதிர்பார்க்குறேன், என்னடா என்னென்னமோ படிச்சு வந்தா நான் 8 × 3 எவ்வளவுன்னு கேட்குறானே, 23ன்ட்டான். 8 3 எவ்வளவு சொன்னா 23ன்ட்டான். அவனுக்கு வேலை கிடைச்சிருச்சு. எப்படிடா நம்ம இவ்வளவு தப்பா சொன்னோம், நமக்கு வேலை கொடுத்துட்டாங்க, சரி இதை எவன்ட்டையும் சொல்லக்கூடாது, கொடுத்த வேலையை பறிச்சுட்டு போறாங்கன்ட்டு பேசாம இருந்தான். ஒரு வருஷம் ஆகி அவனுக்கு வேலை உறுதியாயிடுச்சு. கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தன்னை இன்டர்வியூ பண்ண அதிகாரிகிட்ட சொன்னா, ஐயா நான் இன்னைக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன், நீங்க கேள்வி கேட்டபோது 8 3 23ன்னு நான் தப்பா சொல்லிட்டேன், நீங்க சரியா கேட்டுக்காம வேலை கொடுத்துட்டீங்க. அவர் சொன்னார், இல்லை இல்லை சரியா கேட்டுட்டு தான் கொடுத்தேன். சரியா கேட்டா எப்படி வேலை கொடுத்தீங்க? அவர் ஒரு பதில் சொன்னாரு, மற்றவன்லாம் உன்னை விட மோசமா ஆன்சர் சொன்னான், சொன்னதுலேயே ஓரளவுக்கு சரியான விடைக்கு பக்கத்துல சொன்னவன் நீதான். அதாவது அதுக்கு என்ன பேருனா, ஒரு almost correct answer, it's not correct. மற்றவெல்லாம் 8 × 3 53ன்ட்டாங்க போல இருக்கு. அதனால 8 × 3 23ன்னு சொன்னவன் நல்லவன்.
நியரஸ்ட் கரெக்ட் ஆன்சர்மாங்க. அதுக்கு என்ன பெயர்? Nearest correct answer. ஏன் தெரியுங்களா? The perfect correct answer உலகத்தில் கிடையாது. வாழ்க்கை என்பதே ஏறத்தாழ சரியாக 100க்கு 100. இப்ப நான் ஏன் கெட்டிக்கார மாதிரி தெரியல தெரியுமா? நான் கேள்வி கேட்கறதுனால. நான் இங்கே உட்காந்து நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா ஏன் அறியாமே தெரிஞ்சு போயிடும். யாருக்கும் எல்லாம் முழுமையாக தெரியாது. மீண்டும் மீண்டும் நான் சொல்லுவது, சேர்ந்து படிப்போம், சேர்ந்து படிப்போம். மகிழ்ச்சி. கடைசி சேர்ந்து படிப்போம். சரியா? 1871 மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. இந்த கேள்வி எதுக்குங்கிறதா முக்கியம். இதுக்கும் திராவிட இயக்கம் ஆரம்பிச்சதுக்கு என்ன காரணம்? கணக்கு எடுக்கும் போதாங்க தெரியுது எந்த பையன் படிச்சிருக்கான் எவன் படிக்கலன்னு. எப்படி கணக்கு தெரியுங்களா? ஜாதி வாரி கணக்கெடுப்பு. இதுல இன்னொரு செய்தியும் சொல்றேன். நீங்க சென்னைக்கு வந்தீங்கன்னா குதிரை வீரன் சிலைன்னு ஒண்ணு இருக்கு, பாருங்க. எதுக்காக? அது ஒரு வெள்ளைக்காரன் சிலை. எதுக்காக குதிரை வீரன் சிலை என்றால், அந்த குதிரையில உட்கார்ந்துட்டு இருக்கிறவர் பேரு மன்ரோ, தாமஸ் மன்ரோ, ஆளுநர். அந்த ஆளு தான் 1822 பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டுக்கு எழுதினாரு, நாம் இந்தியாவை ஆள்கிறோம், ஆனால் இந்திய மக்களை பத்தி நமக்கு தெரியல, எவ்வளவு பேர் இருக்கான், என்ன படிச்சிருக்கான், என்ன வேலைக்கு போனான்னு ஒரு கணக்கு எடுக்கணும். அவர் சொன்னதுனால்தான் சென்சஸ் வந்துச்சு. 50 ஆண்டுகளுக்கு பிறகு வந்துச்சு. 1871 அந்த கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. 81, 91, 2001, 2011 எல்லா கணக்குகளும் ஒரு செய்தியை சொல்லின. இதற்கிடையில இன்னொன்னு சொல்றேன். இன்னைக்கு எவ்வளவு கல்லூரி இருக்கு, எவ்வளவு பல்கலைக்கழகம் இருக்கு? 1901வது ஆண்டு எடுக்கப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி இந்தியா முழுவதும் இருந்த பல்கலைக்கழகங்களின் எண்ணிக்கை என்னவா இருக்கும்? எத்தனை பல்கலைக்கழகம் வந்திருக்கும்? 1901 எவ்வளவு யூனிவர்சிட்டிஸ் இருந்திருக்கு? வெறும் 5 பல்கலைக்கழகங்கள் தான் இருந்தது. இந்தியா என்றால் இன்றைக்கு இருக்கிற இந்தியா இல்லை. 1901 பாகிஸ்தானுக்கும் இந்தியான்னு பெயர், ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியான்னு பெயர், ஸ்ரீலங்காவுக்கும் பர்மாவுக்கும் நேபாளத்துக்கும் சிக்கிமுக்கும் எல்லாம் சேர்ந்து 5 யூனிவர்சிட்டி தான் இருந்துச்சு. இன்னைக்கு ஊர்ல அதுல பெரிய மகிழ்ச்சி, அந்த அதாவது இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பர்மா, ஸ்ரீலங்கா எல்லாத்துக்கும் சேர்ந்து 1901 5 பல்கலைக்கழகங்கள் இருந்தன. அவற்றுள் ஒன்று சென்னை பல்கலைக்கழகம் என்பது நமக்கு இருக்க பெருமை.
சென்னை அடுத்த கேள்வி வருது. சென்னை பல்கலைக்கழகம் எப்ப தொடங்கப்பட்டது யாருக்காவது? 1857லயே. அந்த 1901 1911 கணக்கெடுப்பு என்ன சொல்லுச்சுன்னா, படித்தவன் எண்ணிக்கை இவ்வளவுன்னு சொல்லுச்சு. 100 பேர்ல வெறும் 3 பேரா மட்டும் இருக்கிறவன் 26% படிச்சிருந்தான். அதெல்லாம் யாருன்னு அப்புறமா போய் தேடுங்க. 100 பேர்ல வெறும் சொல்லிடுச்சு ஆன்சரை, 3 பேரா மட்டும் இருக்கிறவன் 26% படிச்சிருந்தான். அவனுக்கு பிறகு தெரியும் பிள்ளைங்களுக்கு, அவனுக்கு பிறகு திருநெல்வேலி பக்கம் இருக்கிற சைவ பிள்ளைமார்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் 2% படிச்சிருந்தான். எங்க 26, இது 2. அதுக்கு 1%க்கும் 2%க்கும் இடையில 2-3 ஜாதி படிச்சிருந்தான். மற்றவெல்லாம் படிக்கலை. இன்னொரு உண்மை தெரியுங்களா? ஆண்கள் படிக்க வந்த பிறகு ஆண்கள் செய்த முதல் வேலை என்ன தெரியுங்களா? இந்த பொம்பளைங்க படிச்சிடாம பார்த்தது. ஆண்கள் செய்தது இன்னைக்கு என்ன பெருமை என்றால், ஆண்களுக்கு இணையாக பல இடங்களில் ஆண்களுக்கு கூடுதலாக பெண்கள் நம் நாட்டில் படித்திருக்கிறார்கள் என்பது. நீங்களும் கைதட்டலாம். ஏன்னா இந்த உண்மை அது. நீங்க நான் கேட்குற கேள்வி கொஞ்சம் யாராவது கரெக்டாக பதில் சொல்லுங்க. பிள்ளைங்க மட்டும், உங்களோட தாத்தா பாட்டி யாராவது கிராஜுவேட்டாக இருந்தால் கை தூக்குங்க. இருக்கக்கூடும் உங்க வயசுக்கு. எங்க வயசுக்கு ஒரு தாத்தா பாட்டி இருக்காது. நீங்க எல்லாம் என் பிள்ளை வயதல்ல, நான் உண்மையாக சொல்றேன், பேரம்பேத்திங்க வயசு. என் பேத்திக்கு 24 வயசு, பேரனுக்கு 23 வயது. என் பேர பிள்ளைகள் நீங்கள். மாணவர்களே என்பதை விட என் பேர பிள்ளைகளே என்று அழைப்பதில் தான் எனக்கு மகிழ்ச்சி. உங்க தலைமுறையிலேயே நான் கேட்கிறேன், உங்க தாத்தா பாட்டி கிராஜுவேட் யாராவது இருக்காங்களா? உங்க அப்பா அம்மா 2 பேர்ல யாராவது ஒருத்தர் கிராஜுவேட்டா இருந்தா கை தூக்குங்க. ஒண்ணு. உங்கள நீங்க அத்தனை பேரும் பட்டப்படிப்புக்கு வந்திருக்கீங்க இல்லையா? இதுதான் திராவிட இயக்கம் இந்த மண்ணில் சாதித்தது. இதுதான் முதல் செய்தி. இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்போ வெறும் 2% 1% படிச்சிருந்தான்னா அனைத்தும் தெரிந்த அறிஞன்னு பேர் இல்லை, கையெழுத்து போட படிச்சிருந்தான்னு அர்த்தம். அப்ப படிப்புங்கிறது எழுதுனா போதும். கோவலன்கிறத கேவலன் எழுதிட்டா கூட நல்லா எழுதுறான், பாதி ரைட்டு அப்படின்னு மார்க்கு போட்டு தான் இது மாறிற்று. இது மாற வேண்டும் என்பதற்காக, எல்லோருக்கும் கல்வி வேண்டும் என்பதற்காக திராவிட இயக்கம் தொடங்கப்பட்டது. வேற எதற்காகவும் இல்லை. எல்லோருக்கும் கல்வி வேண்டும், எல்லோருக்கும் கல்வி வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம் திராவிட இயக்கம். எல்லோருக்கும் கல்வி வேண்டும் என்றால் எல்லோரும் சமமாக நடத்தப்பட வேண்டும். இதுல இன்னொன்னு நீங்க நினைவு வச்சுக்கணும், எல்லாரையும் சமமா ஆக்க முடியுமா? முடியாது, ஒரு நாளும் முடியாது. ஆனால் எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். சமமா நடத்த வேண்டாம். படிக்கிறதுக்கு இடம் கொடு, யார் படிக்கிறானோ படிக்கட்டும். படிக்கவே இடம் இல்லைன்னு சொல்லி கதவை சாத்திய காலத்தில் அந்த பள்ளிக்கூடத்தின் கதவுகளை திறந்து கொண்டல்ல, உடைத்து கொண்டு நம் பிள்ளைகளை உள்ளே அனுப்பிய இயக்கம் திராவிட இயக்கம். அதனால்தான் நாங்கள் அதுக்கான அடையாளமாக தான் அந்த கருப்பு சட்டையை போட்டு திரியிறோம். ரைட்டா? நல்லது. இப்போ அதற்காக தொடங்கப்பட்ட இயக்கம்தான் திராவிட இயக்கம். அப்ப திராவிட இயக்கத்தின் அடிப்படை நோக்கம் என்னவா இருக்கு? சமத்துவமாக இருக்கிறது. எல்லோருக்கும் சம வாய்ப்பு கொடுங்கள், சமத்துவமாக இருக்கிறது. அப்படியானால் dravidam என்பது சமத்துவம் என்று பொருள். திராவிட பொங்கல்னா என்ன பொருள்? சமத்துவ பொங்கல் என்று பொருள். அதைத்தான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். சமத்துவ பொங்கலை எல்லோரும் மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள்.